கருத்து சொல்லுகின்ற உரிமையை முடக்குவதற்கு சமமானது. அமெரிக்காவிலே நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவத்தை அந்த கார்ட்டூன் வெளிப்படுத்தியது, அந்த விகடன் குழுமம் வெளிப்படுத்தியது. இப்படி அந்த இணையதளத்தை முடக்குவதன் மூலமாக மக்கள் மனதை, மக்களுக்கு தெரிய வேண்டிய செய்திகளை முடக்கிவிடலாம் என்று ஒன்றிய அரசாங்கம் நினைக்கின்றது. ஏனென்றால் இது ஊரறிந்த நாடறிந்த விஷயம். அமெரிக்காவிலிருந்து நம்முடைய நாட்டைச் சேர்ந்தவர்கள் சங்கிலியால் கட்டி வரப்பட்டு அனுப்பப்பட்ட அந்த செய்தி நாடறிந்த ஒரு உண்மை. அந்த உண்மையை ஒரு காலத்திலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இந்திய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு கண்டிப்பாக ஏற்கக்கூடாது. அப்படி ஏற்றால்தான் கல்விக்கான அந்த நிதியை விடுவிப்போம் என்று ஒன்றிய அரசு சொல்வது மிக கடுமையாக கண்டிக்கத்தக்கது. ஒன்றிய அரசு நமக்கு அந்த நிதியை தர மறுக்கிறார்கள் என்று தொடர்ந்து முதல்வர் சொல்லி வருகிறாரே தவிர அந்த நிதியை பெறுவதற்கான வழி என்ன என்பதை ஆராய வேண்டும். அல்லது தமிழ்நாட்டு மக்களை வைத்து ஒரு மிகப்பெரிய மத்திய அரசுக்கு எதிரான ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி அந்த நிதியை நாம் பெற வேண்டும். எப்படி அரிட்டாப்பட்டியிலே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்போம் என்று சொல்லும் பொழுது மொத்த தமிழ்நாடும் அதற்கு எதிராக நின்று அந்த திட்டத்தையே நாம் வாபஸ் வாங்க வைத்தோமோ, அதே போன்று ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டின் மீது பாரபட்சம் காட்டும் பொழுது மொத்த மக்களையும் திரட்டி அந்த நிதியை பெறுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதனுடைய பின்னணி என்ன என்பது நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவர் நாடறிந்த பிரபலமான நடிகர் என்பதால் ஒரு பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிறார்களா, அல்லது எதிர்கால திட்டம் ஏதும் அதில் ஒளிந்திருக்கிறதா என்ன என்பது உண்மை தெரியவில்லை. அல்லது விஜய் அந்த பாதுகாப்பை கேட்டாரா, அல்லது அவங்களே வந்து முன் வந்து கொடுக்குறாங்களா என்பது நமக்கு தெரியவில்லை. போக போக அந்த முடிச்சு அவிழும்.
சார், வர தேர்தலில் வந்து உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
திருப்பரங்குன்ற விவகாரம் எப்படி சார் வந்துச்சு?
எது 2026 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து மனிதநேய ஜனநாயக கட்சி போட்டியிடும்.
2026 தேர்தல் தமிழ்நாட்டுல வந்து சார்.
திருப்பரங்குன்ற விவகாரம் சார்.
நிச்சயமா இருக்குது. நிச்சயமாக கூட்டணிகள் மாறும். திமுகவிலிருந்து சில கட்சிகள் வெளியாகி அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது.
மனிதநேய
எந்த முடிவும் எடுக்கலை. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மனிதநேய ஜனநாயக கட்சி அதிமுகவோடு பயணிக்கும் என்று எங்களுடைய நிர்வாகத்தில் நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். விஜயே அதிமுக கூட்டணிக்கு வருவார்.
இல்ல, அவர் தனிச்சு தானே கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறாரு.
தனிச்சு கூட்டணி அமைச்சு ஏற்கனவே சகோதரர் விஜயகாந்த் வந்து பல தேர்தல்களில் தனிச்சு போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரித்து பின்னால் அதிமுக கூட்டணியோட வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு தமிழ்நாட்டில் இருக்குது. தனிப்பட்ட முறையில் தனியாக நின்று வாக்கு சதவீதம் பெற்று ஒரு 10 20 வருஷம் கழிச்சு ஒரு கட்சியோட கூட்டணி வந்து அப்புறம் ஒரு எம்எல்ஏக்களை உருவாக்குறதை விட, எதிர்க்கட்சி தலைவராக வருவதை விட, இப்போவே தொடக்கத்திலேயே ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு ஒரு அதிகமான எம்எல்ஏக்களை உருவாக்குனாருன்னு சொன்னால் அவருடைய கட்சியினுடைய எதிர்காலம் சிறப்பானதாக இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.